அனைவருக்கும் வணக்கம். Nellai abi ambikaworks. இந்த பதிவில் அம்பாளுடைய அலங்காரம் தான் பார்க்குறோம். சந்தன காப்பு இல்லாமையே நம்ம வெறும் வஸ்திரமும் ஆபரணம் கொண்டும் அலங்காரம் செய்யலாம். அது ரசிக்கும் தன்மையாகவும் இருக்கும். அதுக்கு தேவை வந்து அந்த பொருட்களும் அந்த நேர்த்தியாக செய்கிற அந்த செயலும் மட்டுமே போதுமானது. இந்த பதிவில் பார்த்தோன்னா அம்பாள் அந்த ஒரு ஸ்லிட்டு இருக்கிற மாதிரி நீல கலரு அம்பாள் ஒன்றை சேரீ வேர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கைகளில் வந்து அந்த கவசங்கள் இல்லாமல் அந்த தங்க ஜரிகை பேப்பரை கவசம் போல் நம்ம கைகளில் வந்து அழுத்தம் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பின்னாடி வந்து பாகுமாலையும் இருக்குது, பூமாலையும் அம்பா சாத்தியிருக்காங்க. காதுகளில் வந்து கரணபத்திரம் இருக்குது. அம்பாளுடைய தலைக்கொண்டையின் பெயர் குந்தலம். இந்த அமைப்பின் பெயர் குந்தலம். அதே மாதிரி அம்பாள் அந்த காசு மாலை அழகாக போட்டிருக்காங்க. இன்னொரு விசேஷம், அம்பாளுடைய அந்த கழுத்தில் ஸ்ரீசக்கர பதக்கம் நம்ம பார்க்க முடியும். நன்றி.